தாய்மாமன் இல்லாமல் காது குத்து வைத்தால் ஏதேனும் தோஷம் வருமாம்? Welcome to கனவு பலன்கள் சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது தாய்மாமன் இல்லாமல், அவங்களுக்கு தாய்மாமன் இருக்குது, ஆனால் அவங்க தாய்மாமனை கூப்பிடாம அவங்க இல்லாமல் காது குத்து வைக்கிறதுனால அவங்களுக்கு ஏதோ தோஷங்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, காது குத்து அந்த மாதிரி வந்து தாய்மாமன் இல்லாமல் வைக்கும்போது உறவில் வந்து விரிசல்கள் தான் உண்டாகும். அதனால் தாய்மாமன் இல்லாமல் காது குத்து வைத்தலை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. தாய்மாமனுடன் இணைந்து காது குத்து வைத்தல் உத்தமம். அதனால முடிஞ்ச அளவுக்கு தாய்மாமன் இல்லாமல் காது குத்து வைக்கிறது வந்து தோஷம்லாம் எதுவுமே ஏற்படாது, தோஷமும் கிடையாது. இப்போ ஒருவேளை நல்லா நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அவங்கள அழைக்காமல் செய்யாதீங்க. இல்லை உங்களுக்குள்ளே வந்து ரொம்ப நாட்களாகவே பேச்சுவார்த்தை இல்லை, வேறு சூழ்நிலை இல்லை, நாங்கள் வந்து தாய்மாமன் இல்லாமல் தான் செஞ்சாகணும் அப்படின்ற பட்சத்தில் இருந்தீங்கன்னா தாராளமாக பண்ணலாம், தவறு எதுவும் கிடையாது.